வணக்கம். அன்றொரு நாள் வள்ளுவர் என்னை அழைத்துச் சென்று கொண்டிருந்தார். அங்கே இரண்டு பொருள்களை எனக்கு காண்பித்தார். முதலில் காண்பித்தது ஒரு அம்பு. அந்த அம்பு கண்களை போன்ற அமைப்போடு கூர்மையாகவும் நேராகவும் இருந்தது. நெய் பூசப்பட்டிருந்தது. பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தது. எப்படி இருக்கிறது என்றார். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது, நேராக நேர்கோட்டை போல இருக்கிறது என்றேன். பக்கத்திலே இன்னொன்று இருக்கிறதே, அதை பார்த்தாயா என்றார். அங்கே ஒன்று பார்த்தேன். அது கோணல் மாணலாக வளைந்து காணப்பட்டது. அதனுடைய வடிவ அமைப்பு அவ்வளவு ஒன்றும் அழகாக இல்லை. ஆங்காங்கே நரம்புகள் இழுத்து கட்டப்பட்டிருந்தன. அதுதான் யாழ் என்றார். இன்றைக்கு அந்த இசைக்கருவி பயன்பாட்டில் இல்லை. அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது? அது பார்ப்பதற்கு ஒன்றும் அவ்வளவு அழகாக இல்லை. குடம் வளைந்திருக்கிறது, ஒரு ஒழுங்கற்ற அமைப்போடு இருக்கிறது. சரி, இந்த அம்பு என்ன செய்யும்? என்ன செய்யுமா? எதிரியை குறிபார்த்து எறிந்தால் விரைந்து சென்று அவரை கொல்லும். யாழ் என்ன செய்யும்? யாழ் என்ன செய்யும்? மீட்டத் தெரிந்தவர் மீட்டினால் இன்னிசையை எழுப்பும். காதுகளுக்கு இன்பத்தை கொடுக்கும், மனதுக்கு மகிழ்வை கொடுக்கும். பரவாயில்லை, சரியாக புரிந்து கொண்டாய். பார்ப்பதற்கு நேராக அழகாக இருக்கக்கூடிய கணை, அம்பின் செயல், அதனால் ஏற்படும் விளைவு அழிவு. ஆனால் பார்ப்பதற்கு கோணல் மணலாக இருக்கக்கூடிய யாழ், அது செய்யும் செயலால் ஏற்படும் விளைவு இனிது, நன்மை. இதைத்தான் நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பார்ப்பதற்கு அழகாக இருப்பது பயன் தருமா, பாதிப்பை தருமா என்பது கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. இன்றைக்கு பலரும் பல கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். தேன் ஒழுக பேசுகிறார்கள். நமக்கு நல்லதை போலவே சொல்லுகிறார்கள். இப்படி இப்படியெல்லாம் இருந்தால் நீ இங்கெங்கெல்லாம் செல்லலாம், இவ்வளவு உயர்வு உனக்கு கிடைக்கும், இவ்வளவு வசதி உனக்கு கிடைக்கும் என்றெல்லாம் அவர்கள் பேசுவதை கேட்டால் சொர்க்கலோகத்திலேயே வசிக்கக்கூடிய அளவுக்கு நம்மை மாற்றிவிடக்கூடிய நல்லது என்றெல்லாம் பலவற்றை கூறுகிறார்கள். இன்னும் சிலதையும் சொல்லுகிறார்கள். இவர் பார் இப்படி சொல்லிவிட்டார், இப்படி அவமானப்படுத்தி விட்டார், இப்படி கேவலப்படுத்தி விட்டார், இப்படி விமர்சனம் செய்து விட்டார், இப்படி தாக்கி பேசிவிட்டார் என்றெல்லாம் வள்ளுவர் குறிப்பிடுகிறார்.
ஒரு செயல் எதற்காக நடைபெறுகிறது என்பதை கவனிக்க வேண்டும். அதன் விளைவு என்ன என்பதை பார்க்க வேண்டும். நமக்கு நன்மை தருவதைப் போல தேனொழுக பேசுவதை நம்பி ஏமாந்து விடக்கூடாது. மனதுக்கு வருத்தத்தை தரக்கூடிய விமர்சனத்தை எண்ணி அது தீங்கு என்று ஒதுக்கிவிடக்கூடாது. கூடா ஒழுக்கம் என்ற அதிகாரத்திலே கூறுகிறார், கணை கொடிது, யாழ்கோடு செவ்விது, ஆங்கன்ன வினைபடு பாழால் கொளல். அறிவுடையோர் ஆய்ந்து தெளிவுடையோர் ஆகக் கடவது. நன்றி, வணக்கம்.